மண்டிாத மானத்தோடும் வீரத்தோடும் வாழக்கூடிய மேட்டூர் அணை பகுதியின் உறவுகளுக்கும் எனக்கு முன்னால் பேசிய வந்திருக்க உறவுகளுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்மின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும் தீரனும் அவன் பேரனும் என்ற தலைப்பிலே ஒரு பொதுக்கூட்டம் போட வேண்டிய தேவை ஏன் வந்தது எந்த லட்சியத்திற்காக எந்த கனவுக்காக தீரன் சின்னமலை தன்னுமிட ஈந்தானோ அந்த கனவு அப்படியே இருக்கிறது அதை சிமந்து வருவர்கள் எல்லோரும் தீரன் பேரன் என்கிறார்கள் ஒருவர் சொல்லுகிறார் அவர் பச்சை தமிழர் எடப்பாடி பச்சை தமிழர் தமிழ் இனத்திலே பிறந்த தீரன் சின்னமலையின் பேரன் அவர் அவர் கவுண்டர் குடியில் பிறந்தார் என்கிறார் தீரன் சின்னமலை லட்சியத்துக்கு எதிராக நிற்கிற திமுகவுக்கு கவுண்டவும் கொடுக்கிறவன் தான் கவுண்ட அவன் தான் என்ன நடக்குது அடிமைப்பட்டு கிடந்த அந்த அடிமை இந்தியாவிலே சாதாரணமாக இருந்து சாமானியமாக இருந்து போர் பயிற்சி பெற்று திப்பு சுல்தான் படையிலே இருந்து ஒரு பாடக்காரனை மாறி ஓட நிலைய கொண்டு ஆட்சி ஆண்ட தீரன் சின்னங்களின் கனவு என்ன லட்சியம் என்ன இந்த மண்ணை அண்ணன் ஒருவன் ஒரு பிடி கூட ஆண்டு விட கூடாது ஒருவன் எடுத்து கூடாது என்றுதான் அவன் மரணமடைந்தான் இந்த அந்த நலம் இருக்கிறதா வந்தவன் போனவனுக்கான நிலத்தை விட்டு கார்பரேட் முதலாளிகள் கொள்ள லாபம் அடிக்கக்கூடிய ஒரு நிலமாக மாறி இந்த குங்கு மண்டலம் குங்கு செலுத்தால் எங்கும் செலுத்தும் என்பார்கள் அப்படி அறுக்கிறது அப்படி அறுக்கிறது நிலம் இந்த நிலத்தை காப்பதற்கு எவன் போராடிதானோ அவன் தாண்டா தீரன் பேரன் எங்க அண்ணன் சீமான் தாண்டா தீரன் பேரன் அவனுக்கு வாக்களித்த முப்பத்தி ஏழு லட்சம் பேரும் தீரனின் பேரங்கள் தான் நாங்கள் சாதாரணம் இல்லவன் பேர் வைக்கிற கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் அடையாளம் கோயம்புத்தூர் குறியீடு கொங்கின் குறியீடு தீரன் அவன் பேரை வைத்திருக்கணும் பாலத்துக்கு அவனோடு இணையாக நின்று போரிட்டு மாண்ட தூக்கு கையில முத்தமிட்ட கருப்பு சேர்வையின் பேரங்க இருந்திருக்க வேண்டும் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தரையில் எட்டூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கீழிருந்து மேலே நீரை கடத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி தொண்ணூறு கிலோமீட்டருக்கு காவலுத்த காய்ங்கிறா என் பேர் இங்க இருந்திருக்க வேண்டும் யார் பேர வச்சுருக்குற யார் பேர வைத்தானி யார் வர் இதெல்லாம் எழுத்து பேசினா நாயுடுமாரு எங்களுக்கு வாக்களிக்க மாட்டான் எடப்பாடி பேச வேண்டியது தானே குங்கு சிங்கங்களே குங்கு தங்கங்களே பேச ஏன் பேச மாட்டா நாயுடுமார் வாக்களிக்க மாட்டான் அப்ப தமிழ் இளிச்சவாய் உனக்கு வாக்களிப்பாங்க நம்பிக்கை இந்த சிக்கல பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தமிழ் சமூகம் எவ்வளவு பெரிய ஈன சமூகம் எவ்வளவு பெரிய கேட்கட்ட சமூகம் அவன் நினைச்சிருந்தா திராவிட இந்த சிக்கல் நடந்துகிட்டே இருக்கிறப்ப திருப்பி மேம்பால் ரயில்வே மேம்பாலத்துக்கு பேர் வைக்கிறான் நாராயணசாமி நாயுடுன்னு பேர் வைக்கலாம் எட்டு கோடி தமிழர்கள் மாநில தமிழர்கள் நிலமுது ஆந்திராவில போல தமிழத்தை தமிழ்நாட்டின் முன்னுளுக்கு பேர் ஆந்திராவில் கேட்கல தெலுங்கானாவில் கர்நாடகாவில் கேட்கல கேட்கல கேரளாவில் என் நிலத்தில் பேரன் திருட்டு திமுகவின் ஆண்டு கொண்டு இருக்கிறான் சிக்கல் அதனாலதான் திமுக பேரனா ஐந்து மாநில ஸ்பெஷல் போர்ஸ் ஸ்பெஷல் டாஸ்க் போர் ஐந்து மாநில காவல்துறை ஐந்து மாநில உள்துறை அமைச்சகம் ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவு உலக வரலாற்றிலே தொகை அறிவித்தது வீரப்படை நீங்கள் இந்த இனத்தில் என் நாட்டின் நிலத்தின் மனக்காவல் என்று பறைசாட்டியவனடா தீரனின் பேரன் அண்ணன் சீமான் அதற்கு ஒரு மாஞ்சாய் வேணாம் நீங்க அப்படியே விஜய தூக்கணிய பேயம் போட்டு கீழே போட்டு உடைச்ச விஜய தூக்கினோம் தலையில் வைத்து கரகம் வா அரசியல் கொண்டு அழைத்தோம் அவர் கொள்கை என்ன கருத்து என்ன நிலைப்பாடு என்ன எந்த திராவிடத்தை அண்ணன் சீமான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அழுக்கை அந்த ஊத்தையை அந்த அடிப்பிடிச்ச அண்டாவை கழுவி தூர் தொடச்சு பூமியில் போட்டு புதைச்சி வந்த போய் நீ திராவிட தேசியம் தமிழ் தேசியம் வந்து நிக்கிற ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு திராவிட தேசியம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்ப நல்ல கண்ணு ஒரு கண்ணு உனக்கு பொட்ட கண்ணு பேசுறதா இல்லையா அண்ணன் விஜய்க்கு மீட்டர் நிலைப்பாடு கச்சத்தீவு நிலைப்பாடு ஹைட்ரோ கார்பன் நிலைப்பாடு கல்விக் கொள்கை நிலைப்பாடு ஜிஎஸ்டி நிலைப்பாடு என்ன நிலைப்பாடு எதுவும் கொள்கை எதுவும் தத்துவம் எந்த தத்துவம் மற்றும் கொள்கை மற்றும் ஒரு அடிமை சமூகம் சினிமா கமர்ஷியல் மூலிகை கிடைக்கிறதுல சமூகம் இரு சூழ்நிலை சமூகத்தில் ஒ தீரனின் பேரன் அவன் தீரன் போடன உலகின் இருபத்தோரு நாடுகளை எதிர்த்து பேரன் கூட தம்பிய அவன் என் அன்பான ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது தமிழர்கள் சேலடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சாயாக மதமாக பிரிந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்றால் இங்க தீரன் ஆட்சி வேண்டும் என்றால் அவன் பேரன் சீமானுக்கு வாக்களித்து ஒரு அதிகாரத்தை நெறி என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்